Canadaவில் Toronto airport இல் வந்துட்டு இன்னைக்கு காலையில் வந்து ஒரு flight விபத்துக்குள்ளாயிருக்கு.
To follow breaking news this afternoon out of Toronto Pearson Airport, a plane crash has
அந்த விமானம் வந்துட்டு யூஎஸில் இருக்கிற மினியாபோலிஸ் அப்படின்ற ஒரு airport லேருந்து இங்கே Toronto சிட்டிக்கு வந்த airport flight அது. delta airlines airline அது.
Oh no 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 no.
Upside down, now becoming the fourth terrifying encounter in the skies recently.
வந்து என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா, அது வந்து இறங்கும் போதே வந்துட்டு கட்டுப்பாட்டை இழந்து, அது மட்டும் இல்லாமல் இங்கே ரெண்டு நாளாகவே கடந்த சனி ஞாயிறு ரெண்டு நாளாகவே வந்துட்டு மிகப்பெரிய பனி புயல் வந்துட்டு இங்கே Canada Toronto வில் வந்துட்டு வீசிட்டு வருது. அதில் வந்துட்டு அதாவது snow storm னு சொல்லுவோம் இல்லையா, அது. ஸோ அதில் வந்துட்டு ரொம்ப ஹெவியாக ரொம்ப ஹெவியான காற்றும் விண்டும் ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால விமான விபத்துக்கு வந்துட்டு அந்த விண்டும் காரணமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த flight லேண்ட் ஆகும்போது கிளியராக பார்த்தோன்னா சில விஷயங்கள் தெரியுது. என்னென்னா, அது லேண்ட் ஆகும்போதே வந்துட்டு ரைட் சைடு இருந்த வீல் வந்துட்டு வழுக்கிடுச்சு. வழுக்கி அப்படியே ச ரைட் சைடில் சாஞ்சு அதோட ரைட் சைடில் இருந்த அந்த ரக்கை வந்துட்டு உடஞ்சிருச்சு. உடஞ்சி அப்படியே வண்டி வந்துட்டு கவுந்து இதாயிடுச்சு. ஸோ ரைட்டில் இந்த ரக்கை உடஞ்ச ஸ்பாட்டில் வந்துட்டு உடனே தீ பிடிச்சிருச்சு அந்த இன்ஜினும். ஸோ அதோடைய தான். அதுக்கப்புறம் தீ வந்துட்டு பரவலை, நல்ல வேலையாக.
Holy,
இந்த Toronto airport அத்தாரிட்டியிலேருந்து இதை investigate பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
holy,
அவங்க கூடவே வந்துட்டு delta airlines இங்கே இருக்கிற இன்வெஸ்டிகேஷனும் ப்ளஸ் அங்கே யூஎஸ்லேருந்தும் வந்திருக்காங்க delta ஏர்லைன்ஸ்லேருந்து.
holy, oh my fucking god.
so இதை வந்துட்டு எ எதனால் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்றத பற்றி ஃபுல்லாக வந்துட்டு ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பிளாக் பாக்ஸ் வந்துட்டு கண்டுபிடிச்சி அதை எடுத்து அதுக்கப்புறமா அதுலேருந்து என்ன நடந்துச்சு, என்ன Conversation போச்சு, இது சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாமே வந்துட்டு அவங்க வெளிக்கொண்டு வருவாங்க.
Yo, I was just on this fucking plane. Oh my god.
ஸோ aviation மினிஸ்டர் வந்துட்டு இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பதினெட்டு பேர் வந்துட்டு ரொம்ப இன்ஜூர் ஆகி, அதாவது விபத்துக்குள்ளாகி அவங்களுக்கு நிறைய அடிபட்டு அவங்கள வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அதில் பதினஞ்சு பேர் வந்துட்டு வீடு திரும்பிட்டாங்க. அதில் மூணு பேர் மட்டும் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே இது எதனால் வந்துட்டு இந்த மாதிரி ஆச்சு, இந்த விபத்துக்கு ஆச்சு. லேண்டிங் கியர் ஃபெயிலுன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை லேண்டிங் கியர் ஃபெயிலாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு விண்டு ஹெவியாக இருந்தது, அதாவது ரொம்ப சூறாவளி காற்றாக இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி ஆயிருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப லக்கிலி வந்துட்டு இதில் எதுவும் உயிர் சேதம் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் அது ஒரு நல்ல விஷயம்.
இந்த ரெண்டு நாளில் மட்டுமே டோட்டலாக வந்துட்டு ஐம்பது சென்டிமீட்டருக்கும் மேலே வந்துட்டு பனி பொழிஞ்சிருக்கு, snow. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், காலை வந்துட்டு வச்சாலுமே உள்ளே அப்படியே எவ்வளோ தூரத்துக்கு டீப்பாக இறங்குதுன்னு. எல்லா காருங்க, எல்லா ரோடு எல்லாமே ஃபுல்லாக ஸ்தம்பிச்சு போச்சு. இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குது. ஸோ உடனே க்ளீன் பண்ண முடியல. எல்லாருமே ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டாக ஒவ்வொரு ரோடாக வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கிடையில் வந்துட்டு ஏர்போர்ட்லேயுமே பயங்கரமான snow இருந்தது. ரன்வே எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு. இது இது காரணமாக வந்துட்டு ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற வேலையில் இறங்கியிருக்காங்க ரன்வே எல்லாத்தையும். அப்படி இருந்துமே வந்துட்டு நிறைய flight டை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. மேலும் நிறைய flight டை வந்துட்டு வான்கூவர், மான்ட்ரியல், ஆட்டோவா இந்த மாதிரியான அதர் ஏர்போர்ட்டுக்கும் வந்துட்டு சேஞ்ச் பண்ணி விட்ருக்காங்க, திரும்பி அனுப்பியிருக்காங்க. இதில் சில flight டு வந்துட்டு வந்த லொக்கேஷன் எங்கே யூஎஸ்லேருந்து வந்ததுன்னா திரும்பி யூஎஸ்கே திரும்பி அனுப்புறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. இவ்வளோ வேலை பண்ணியும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு.
ஸோ இது என்ன எதனால் ஆச்சு அப்படின்றத பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. வரப்போகிற காலங்களில் வந்துட்டு நம்ம அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ எனக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ snow வந்துட்டு கொட்டி தீர்த்துருக்கு. என்னையே மூடிக்கிற போல இருக்குது, அந்த அளவுக்கு வந்துட்டு கொட்டி தீர்த்துருக்கு இந்த ரெண்டு நாளில் மட்டுமே, சனி ஞாயிறு கிழமையில மட்டுமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.